பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்ம தொடர்ந்து நம்ம ஜெபிக்க போகிறோம். வேதத்தை திறந்து கொள்ளுங்கள். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்துக்கு வாருங்கள். 22ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்களை நம்ம வாசிக்க கேட்போம். 13, 14.
ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான். ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது.
ஆமென், ஹல்லேலூயா. ஆபிரகாமுடைய கண்களிலே ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த இடத்திலையும் ஆபிரகாமுடைய நெருக்கடியான சூழ்நிலையை நாம் அறிந்திருக்கிறோம். தன்னுடைய ஒரே மகனாகிய ஈசாக்கை ஆண்டவர் பலி கொடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தார். அந்த கீழ்ப்படிந்த அந்த தருணத்தில் தானே ஆண்டவர் போதும் நிறுத்து என்று சொல்லி மகனை பாதுகாத்தார். அந்த நேரத்துல பலிபீடம் கட்டிவிட்டால் கண்டிப்பா பலி செலுத்தணும் என்கிற ஒரு தேவையோடு ஒரு நெருக்கடியில இருந்த இந்த ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்த பொழுது அங்கு புதர்களிலே சிக்கி இருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். ஆமென். அந்த நேரத்துல ஆபிரகாமுக்கு என்ன தேவை? ஆட்டுக்கடா தேவை. தன் மகனுக்கு பதிலாக பலியிடுவதற்கு ஒரு ஆட்டுக்கடா தேவை. கர்த்தர் பாருங்க, அந்த ஆட்டுக்கடாவை ஆபிரகாம் போவதற்கு முன்பாகவே அங்கு ஆயத்தப்படுத்தி இருந்தார். அந்த ஆயத்தப்படுத்தின அந்த ஆட்டுக்கடாவை ஆபிரகாமுடைய கண்கள் காணும்படி கர்த்தர் செய்தார். அந்த நேரத்துல தான் ஆபிரகாம் சொல்லுகிறார், யெகோவா ஈரே, கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். இன்றைக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நெருக்கடியான சூழ்நிலையில இருக்கலாம், கஷ்டத்தின் பாதையில் போய்கொண்டிருக்கலாம். உங்களுக்கு ஏதோ ஒரு காரியம் கண்டிப்பாக தேவை என்கிற ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். ஆண்டவர் பாருங்க, அன்றைக்கு ஆபிரகாம் ஆண்டவரை நோக்கி பார்த்த பொழுது, கண்களை ஏறெடுத்து பார்த்த பொழுது, அந்த பர்வதத்திலே ஏறெடுத்து பார்த்த பொழுது அவனுக்கு ஒத்தாசை அனுப்பினது போல, அவர் பார்த்து கொண்டது போல, யெகோவா ஈரேயாக இருந்து அவனுடைய தேவைகளை சந்தித்தது போல, இன்றைக்கு உங்கள் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். உங்களுக்காக ஆயத்தப்படுத்தப்பட்ட ஆசீர்வாதங்களை உங்களுடைய கண்கள் காணும்படி கர்த்தர் செய்வார். ஆமென். வேதத்திலே அருமையான ஒரு வசனம் உண்டு. தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தமாக்கின நன்மைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, ஆனாலும் கண்டிப்பா கர்த்தர் அவைகளை காணும்படி செய்வார். ஆமென். இன்னைக்கு விசுவாசிங்க, இன்றைக்கு எங்களுடைய கண்கள் பார்க்கல, இன்றைக்கு எங்களுடைய காதுகளில் கேட்கல, ஆனா நான் கர்த்தரை ஏறெடுத்து பார்ப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை நான் ஏறெடுத்து பார்ப்பேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்கிற ஒரு எண்ணத்தோடு கூட நீங்க ஆண்டவரை நோக்கி பாருங்க. யெகோவா ஈரே உங்கள் எல்லா தேவைகளையும் சந்திப்பார். கண்களை மூடி கரங்களை உயர்த்தி அல்லது கண்களை ஏறெடுத்து ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா, யாரெல்லாம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாக ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, எந்தெந்த தேவையில, எந்தெந்த நெருக்கடியில, எந்தெந்த இக்கட்டான சூழ்நிலையில அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, யெகோவா ஈரே உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு இன்னது தேவை என்பதை அறிந்த பரம தகப்பனே, இப்பொழுதே இறங்கும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருந்த அந்த நன்மையை உம்முடைய பிள்ளைகளுடைய கண்கள் காணட்டும் ஐயா. உம்முடைய பிள்ளைகளுடைய கண்களுக்கு ஆண்டவரே அதை காட்டுவீராக. இயேசு என்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஏசப்பா ஆண்டவரே, திருமணத்துக்காக ஏற்ற துணைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த ஏற்ற துணையை நீர் காண்பிப்பீராக. அன்றைக்கு ஈசாக்கு ஆண்டவரே தன் கண்களை ஏறெடுத்து பார்த்த பொழுது ரெபெக்காளை கண்டான் ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே யாரெல்லாம் தங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காக அல்லது தங்களுடைய எதிர்காலத்துக்காக உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, கண்களை ஏறெடுத்து பார்க்கிறார்களோ, அவர்கள் கண்களில ஏற்ற துணையை ஆண்டவரை காண்பிப்பீராக ராஜா. சரியான வழியில நேர் வழியில நடத்தி உம்முடைய பிள்ளைகள் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள கிருபை தாங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். சொந்த வீட்டுக்காக காத்திருக்கிற பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே சொந்த வீடு எப்படி கிடைக்கும், இடம் இல்லையே என்று வேதனையோடு இருக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு வழி திறங்க ராஜா. கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது ஒத்தாசை வரும் பர்வதமே உம்முடைய பிள்ளைகளுக்காக குடியிருப்புக்கான எல்லையை கர்த்தர் கொடுப்பீராக. அன்னைக்கு ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்த பொழுது ஆண்டவரே எல்லா இடத்திலும் இதை சுதந்திரித்துக் கொள் என்று சொல்லி அப்பா அவருக்கு சுதந்திரிப்பின் எல்லையை கட்டளையிட்டீரே. அதே போல உம்முடைய பிள்ளைகள் கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது ஆண்டவரே இவர்களுக்கான இடத்தை, இவர்களுக்கான சுதந்திர பாகத்தை ஆண்டவரே அவர்களுக்கு காண்பித்து அவர்கள் அதை சுதந்திரிக்க கிருபை தாங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். வேலைக்காக யாரெல்லாம் உம்முடைய கண்களை தங்களுடைய கண்களை உம்மை நோக்கி ஏறெடுத்து பார்க்கிறார்களோ அவர்களுக்குரிய வேலை, சரியான கம்பெனி, சரியான தொழில், சரியான பாதையை ஆண்டவரே இவர்கள் கண்கள் காணும்படி செய்யுங்க ராஜா.
படிப்புல எந்த காலேஜில் சேருவது, எந்த கோர்ஸ் எடுப்பது என்று எதிர்பார்ப்போடு இருக்கிற பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே இயேசுவின் நாமத்தில் அற்புதங்களை செய்வீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய தாகத்தையும் கர்த்தர் தீர்க்கும்படி அற்புதங்களை செய்கிற தேவன், ஒவ்வொருவருடைய தேவைகளை சந்திக்கும்படி அற்புதங்களை செய்வீராக ராஜா. நம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து சுகமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே, வானமும் பூமியும் படைத்த எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பே. எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பே.
ஹல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளே, பாருங்க, ஆண்டவர் நமக்கு பெரிதான காரியங்களை காணும்படி கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். இதுவரைக்கும் நம்முடைய கண்கள் காணல, ஆனா இனி நம்முடைய கண்கள் காணப்போகிறது. விசுவாசத்தோடு என்னோடு இணைந்து நீங்க ஜெபம் பண்ணிக்கொண்டே இருங்க. சோர்ந்து போகாதீங்க. ஒருவேளை தூக்கம் வருவது போல இருந்தாலும் நீங்க முகத்தை கழுவிட்டு தண்ணி குடிச்சிட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு நீங்க எழுப்பி நின்று ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை உட்கார்ந்திருந்தா ஒருவேளை தூக்கம் வர்றது மாதிரி இருக்கலாம். நீங்க எழுந்து நின்று கைகளை உயர்த்தி நீங்க வசனத்தை வைத்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் கண்கள் முன்பாக ஆச்சரியமான காரியங்களை காணும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவார். ஆமென், ஹல்லேலூயா. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். 2 ராஜாக்கள் 6:17.
அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ, எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான்.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. அவனுடைய கண்களை கர்த்தர் திறந்தார். அவனுடைய கண்கள்ல என்ன கண்டானா? எலிசாவை சுற்றிலும் அக்னி மயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம எல்லாருக்கும் தெரியும், சீரிய இராணுவம் எலிசாவை பிடிக்கும்படி வளைந்து கொண்டது. அந்த நேரத்துல அந்த வேலைக்காரன் சொன்னான், ஐயோ ஆண்டவரே, எல்லாரும் ரதங்களும் குதிரை வீரர்களும் வந்திருக்கிறாங்களே நம்மை பிடிக்கும்படி என்று அவன் கூக்குரலிட்டான். அப்பொழுதுதான் எலிசா ஆண்டவரை நோக்கி ஜெபித்தார். ஆண்டவரே, இவனுடைய கண்களை திறந்தருளும் என்று ஒரே ஒரு விண்ணப்பம் பண்ணின பொழுது கர்த்தர் கண்களை திறந்தார். அவனுடைய கண்கள்ல கர்த்தருடைய பாதுகாப்பை கண்டான். ஆமென், அக்னி மயமான ரதங்கள், அக்னி மயமான குதிரை வீரர்களால அந்த மலை நிறைந்திருந்தது. ஆமேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களில ஆண்டவர் பெரிதானவைகளை காண்பாய் என்று வாக்கு கொடுத்தாரே, என்ன பெரிய காரியம் தெரியுமா? பாதுகாப்பை நம்முடைய கண்கள் காணும். ஆமேன். பிரியமானவர்களே, இந்த மாதத்துல நிறைய டிராவல் இருக்கலாம். இந்த மாதத்துல நிறைய காரியங்களை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். நிறைய பிரச்சனைகள் ஒருவேளை நமக்கு விரோதமாக வருவது போல இருக்கலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு, கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய கண்களை திறப்பார். கர்த்தர் நம்முடைய கண்களை திறக்கும் பொழுது அவர் நமக்கென்று வைத்திருக்கிற அந்த பாதுகாப்பை நாம் பார்க்க முடியும். ஆமேன். சங்கீதம் 91ஆம் சங்கீதத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தூதர்களை அனுப்பி பாதுகாப்பேன் என்று சொல்லி இருக்கிறார் இல்லையா? அப்போ தூதர்களை பார்க்க முடியும். நம்முடைய கண்கள்ல தூதர்கள் நம்மை பாதுகாக்கிறதை பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, ஆண்டவரே கழுகு போல நம்மை சுமந்து கொண்டு வருகிறதை பார்க்க முடியும். கோழி தன் குஞ்சுகளை சிறகின் கீழே வைப்பது போல நம்முடைய ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற அந்த பாதுகாப்பை நாம் பார்க்க முடியும். ஆமென், ஹல்லேலூயா. இந்த வசனத்தை வாசிக்கும் போது கழுகு எப்படின்னா, கழுகு தன் செட்டைகளுக்கு மேல பிள்ளைகளை வைத்து கொண்டு அது பறக்குமா. கோழி என்ன செய்யுமா, தன்னுடைய செட்டைகளுக்கு கீழே குஞ்சுகளை வைத்து கொள்ளுமா. ஒன்னொன்னுக்கும் தெரியும் எந்த இடத்துல பிள்ளைங்களை வச்சா பாதுகாப்பு. அப்போ ஒரு கோழிக்கே ஒரு கழுகுக்கே தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாக்கணுங்கிறது தெரியுமானால், நம்மை படைத்த ஆண்டவருக்கு, நம்முடைய தெய்வத்துக்கு நம்ம எப்படி பாதுகாக்கணும்னு தெரியாதா? அவர் உங்களை பாதுகாப்பார். உங்களை போக்கிலும் பாதுகாப்பார், வருகையிலும் பாதுகாப்பார். கோழி தன் குஞ்சுகளை காப்பது போல கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். ஹல்லேலூயா. எல்லாரும் கைகளை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி சொல்லுங்க, அப்பா எங்கள் குடும்பத்தை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க, எங்கள் பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க, நீங்கள் பாதுகாக்கிறதை எங்களுடைய கண்கள் பார்க்கணும்னு சொல்லுங்க. ஆமென், ஹல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே, பெரிதானவைகளை காண்பாய் என்று சொன்னீரப்பா. இன்றைக்கு இந்த வசனத்தின் படி இந்த மாதம் முழுவதும் எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க ராஜா. எங்களை சுற்றிலும் அக்னி மயமான குதிரைகளாலும் வீரர்களாலும் ஆண்டவரே ரதங்களாலும் ஆண்டவரே நீர் நிரப்புவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். அதை எங்களுடைய கண்கள் பார்க்கணும் அப்பா. நீங்க ஆண்டவரே உம்முடைய செட்டைகளின் மேலே ஆண்டவரே வைத்துக் கொள்வதை எங்களுடைய கண்கள் பார்க்கணும். உம்முடைய தோள்களின் மேலே எங்களை சுமந்து கொண்டு போவதை நாங்கள் பார்க்கணும் தகப்பனே. எங்களுடைய ஆண்டவரே உம்முடைய சிறகுகளின் கீழே எங்களை மறைத்து வைக்கிறதை எங்களுடைய கண்கள் காணணும் ஐயா.
சத்துருவின் கண்களுக்கு எங்களை விலக்கி பாதுகாக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தூதர்களை அனுப்பி பாதம் கல்லில் இடராதபடிக்கு எங்களை பாதுகாக்கிறதற்காக ஸ்தோத்திரம். தூங்கும் போதும் ஆண்டவரை பாதுகாக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். வருகையிலும் போகையிலும் எல்லா போக்குவரத்திலும் ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்களை மாத்திரமல்ல, எங்களை சார்ந்தவர்களை, எங்கள் குடும்பத்தை, எங்கள் பிள்ளைகளை ஆண்டவரே, எங்களுடைய பெற்றோரை, எங்களுடைய உடன் ஊழியர்களை ஆண்டவரே, தேவ மனிதர்களை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த மாதத்தில் தேவையில்லாத ஆக்சிடென்ட் வரக்கூடாது, தேவையில்லாத விபத்துகள் வரக்கூடாது ஆண்டவரே. கரண்ட்லயோ தண்ணீர்னாலேயோ ஆண்டவரே எந்த விதத்திலும் ஆண்டவரே விபத்துகள் வரக்கூடாது. ரோட்ல விபத்து வரக்கூடாது, வீட்டுக்குள்ளே விபத்து வரக்கூடாது, தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடாது இயேசுவின் நாமத்தில். அப்பா, பூச்சியினால மற்றும் ஆண்டவரே வியாதிகளினால எந்த சேதமும் வராதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. சிறு குழந்தைகள் முதல் வயிற்றில் இருக்கிற குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் கர்த்தருடைய பாதுகாப்பை நாங்கள் உணர எங்களுக்கு கிருபை கொடுப்பீராக. எங்களுடைய கண்கள் அதை காணணும் ராஜா. கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. இயேசுவின் நாமத்தில் பறந்து காக்கிற பட்சியை போல எங்களை ஆண்டவரை பாதுகாத்துக் கொள்ளுங்க. செட்டைகளின் கீழே ஆண்டவரை பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீரே வழி நடத்தும். அப்பா உமக்கு நன்றி ராஜா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்,
எல்லா தீமைகட்கும் என்னை விலக்கியே, எல்லா தீமைகட்கும் பொல்லா உலகினில் போக்குவரத்தையும், பொல்லா உலகினில் போக்குவரத்தையும் நல்லாத்துமாவையும் நாடோறும் காப்பவர் கண்களை ஏறெடுப்பே. மாமேரு நேராய கண்களை ஏறெடுப்பே. விண்மண் உண்டாக்கிய வித்தகனிடமிருந்து, விண்மண் உண்டாக்கிய வித்தகனிடமிருந்து என்னில்லா ஒத்தாசை என்றனுக்கு வரும் கண்களை ஏறெடுப்பே.
ஆமென். ஹல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளே, எவ்வளோ அருமையான வசனங்கள், எத்தனை அருமையான வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார் இல்லையா? நம்ம அதை பிடித்து ஜெபிக்க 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 நம்முடைய குடும்பத்துல ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நம்முடைய கண்கள் காணும். ஆமென், ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசியிலிருந்து ஒரு வசனத்தை வாசிப்போம். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஏசாயா 9:2.
இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது.
ஆமென், ஹல்லேலூயா. இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, அந்த நாட்கள்ல இருள வாழ்ந்து கொண்டிருந்த ஒவ்வொருவரும் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. இது யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? இயேசுவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. பாவ இருள இருக்கிற மக்களை விடுவிக்கும்படி, வெளிச்சத்துக்குள்ளே கொண்டு வரும்படி இயேசு இந்த உலகத்திலே வந்தார். இன்றைக்கும் நமக்கு ஒரு இருளில் இருந்து வெளிச்சத்திற்குள்ளே கொண்டு வரும்படி அவர் நமக்காக கர்த்தர் இன்றைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை இன்றைக்கு நீங்க நினைக்கலாம், எங்கள் வீட்டில் எல்லா சூழ்நிலையும் இருளா இருக்கிறதே என்று நினைக்கலாம். எங்களுடைய பிள்ளைகள் இருளுக்குள் இருக்கிறாங்களே, பாவத்தில் இருக்கிறாங்களே, மன அழுத்தத்துல கட்டப்பட்டு இருக்கிறாங்களே, அற்புதம் நடக்கும் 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 என்று காத்து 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 கடைசியில ஒரு இருளான வாழ்க்கையிலே நாங்கள் இருக்கிறோமே, சில சமயங்கள்ல மரணம் வந்து விடுமோ என்கிற ஒரு மரண இருள், மரண பயம் எங்களை நெருக்குகிறதே என்று நீங்க ஒருவேளை நினைத்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், எந்த இருளாய் இருந்தாலும், பொருளாதார இருளாய் இருந்தாலும், குடும்ப வாழ்க்கையில ஃபெயிலியர்ங்கிற தோல்விங்கிற இருளாய் இருந்தாலும், அது மாத்திரமல்ல குடும்பத்துல நன்மைகள் நடக்கலையே, எதிர்காலம் ஒரு இருளா இருக்கிறதே என்கிற சூழ்நிலையில இருந்தாலும், பிள்ளைகள், கணவர், மனைவி என்று பாவ இருளுக்குள்ளே சிறைப்படுத்தப்பட்டிருந்தாலும், பிசாசின் கிரியைகளுக்குள்ள, இந்த பிரபஞ்சத்தின் இருளுக்குள்ள சிக்கி இருந்தாலும், அந்தகார இருள இருந்தாலும், இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய கண்கள் ஒரு வெளிச்சத்தை காணப்போகிறது. ஆமென், ஹல்லேலூயா. உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துல ஒரு வெளிச்சம், உங்களுடைய பொருளாதாரத்துல ஒரு வெளிச்சம், உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சம், ரட்சிப்பின் சந்தோஷம் எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்து உங்களை மகிமைப்படுத்த போகிறார். இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே எங்களுடைய கண்கள்ல அந்த வெளிச்சத்தை நாங்கள் பார்க்கணும். மரண இருள் வெளியா போயிட்டு இருக்கோம், எங்களுடைய கண்கள்ல உம்முடைய வெளிச்சம் உண்டாகட்டும், வெளிச்சம் உதிக்கட்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் பாவ இருளுக்குள்ளே சிக்கி இருக்கிறாங்களோ அவர்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்க அப்பா. இயேசுவின் நாமத்தில் விடுவிப்பீராக. பாவ இருளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே வெளிச்சத்துக்குள் கொண்டு வாரும். யார் யாருடைய பிள்ளைகள் எல்லாம் ரட்சிக்கப்படலையே, குடிக்கிறாங்களே, கணவர்கள் குடிக்கிறாங்களே, வாலிப பிள்ளைங்க குடிக்கிறாங்களே, போதை மருந்துக்கு அடிமையா இருக்கிறாங்களே, அவர்கள் ஒரு இருளுக்குள்ளே இருக்கிறாங்களே, அது நிமித்தம் நாங்களும் இருளுக்குள் இருக்கிறோமே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தில ஆண்டவரே உம்முடைய வெளிச்சம் பிரகாசிக்கட்டும் ஐயா. ஆண்டவரே, இருளில் இருக்கிற பிள்ளைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க ராஜா. தகப்பனே, பொல்லாத சத்ருவின் கிரியைகள் ஆண்டவரே, பொல்லாத சத்ருவின் கட்டுகள் முறிக்கப்படுவதாக, வெளிச்சம் உண்டாகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அதே போல குழந்தை இல்லாததுனால குடும்ப வாழ்க்கையே இருளா இருக்கிறதே, கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனையினால குடும்பத்துல இருளா இருக்கிறதே என்று யாரெல்லாம் சொல்றாங்களோ, கீழ்ப்படியாத பிள்ளைகளினால, எதிர்த்து பேசுகிற பிள்ளைகளினால குடும்ப வாழ்க்கை இருளா இருக்கிறதுன்னு சொல்றாங்களோ, அந்த குடும்பத்துல ஒரு வெளிச்சம் உண்டாகட்டும் ஐயா. ஒரு வெளிச்சம் உதிக்கட்டும், குடும்பத்தில சமாதானம் உண்டாகட்டும், குழந்தை பாக்கியம் உண்டாகட்டும், பிரிந்த குடும்பங்கள் இணைக்கப்படட்டும் என்று நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எந்தெந்த குடும்பங்கள்ல பொருளாதாரமாகிய இருள், கடன் பிரச்சனையாகிய இருளுக்குள்ளே சிக்கி இருக்கிறாங்களோ, எதிர்காலமே இருளா இருக்கிறது என்று சொல்லுகிறார்களோ, அவர்களுக்காக ஒரு வழியை திறப்பீராக, வெளிச்சத்தை உண்டாக்குவீராக. புதிய புதிய வாசல்கள் திறக்கப்பட்டு வெளிச்சம் உண்டாகட்டும் ஐயா. கடன் பிரச்சனைகள் மாறட்டும். பொருளாதாரமாகிய இருள், அந்த பொருளாதாரத்தில் வருகிற தரித்திரமாகிய இருள் இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக, விலகுவதாக. எல்லா சிறையிருப்புகள் மாறட்டும், எல்லா போராட்டங்கள் மாறட்டும், குடும்ப பிரச்சனைகள் மாறட்டும். ஆண்டவரே, அற்புதங்களும் அதிசயங்களும் நடப்பதாக. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் வியாதியினால ஒரு மரண பயத்தோடு காணப்படுகிறார்களோ, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நான் போகிறேன் என்று சொல்லுகிறார்களோ, கர்த்தர் அந்த இடத்துல ஒரு வெளிச்சம் உதிக்கும்படி செய்யுங்க ராஜா. வெளிச்சம் பிரகாசிக்கும்படி செய்யுங்க ராஜா. எல்லா மரண இருளும் மாறுவதாக, எல்லா மரண கட்டுகளும் இயேசுவின் நாமத்தில் முறிக்கப்படுவதாக, வியாதிகள்ல ஒரு விடுதலை உண்டாவதாக ராஜா. இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். நம்முடைய பிள்ளைகள் வெளிச்சத்தை காணட்டும். நம்முடைய பிள்ளைகளுடைய கண்கள் வெளிச்சத்தை காணட்டும் ஐயா. வெளிச்சத்திலே கொண்டு வந்து நம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துவீராக. இருளின் கிரியைகள் அழிக்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். மந்திர கட்டுகள், தந்திரங்கள் ஆண்டவரே, மாந்திரிக கட்டுகள், பில்லிசூனிய கட்டுகள், இருளின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக. சர்ப்பத்தின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக. நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில வெளிச்சம் உதிக்கட்டும் அப்பா, வெளிச்சம் உதிக்கட்டும். நம்முடைய பிள்ளைகளுடைய கண்கள் வெளிச்சத்தை பார்க்கட்டும் ஐயா, வெளிச்சத்தை பார்க்கட்டும் ஐயா. கர்த்தர் பெரிய காரியங்களை ஒவ்வொரு குடும்பங்களிலும் செய்கிறதற்காக நன்றி தகப்பனே. நாங்கள் இதுவரைக்கும் ஜெபித்த ஆண்டவரே ஒவ்வொரு காரியத்தின் படியே உம்முடைய பிள்ளைகளுடைய கண்கள் ஆச்சரியமான காரியங்களை, அதிசயங்களை காணட்டும் கர்த்தாவே. பெரிய காரியங்களை இவர்கள் கண்கள் காணட்டும் அப்பா. கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக, நிம்மதியாய் வாழ வைப்பீராக. கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே வாழ்ந்து சுகமாயிருக்கட்டும் என்று மனதார ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவன் அவர் தீபமாய் என்னை தேற்றினார். பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவன் அவர் தீபமாய் என்னை தேற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகின்றார். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகின்றார். சேற்றில் வீழ்ந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார். நாற்றமெல்லாம் ஜீவ ரத்தம் கொண்டு மாற்றினார். சேற்றில் வீழ்ந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார். நாற்றமெல்லாம் ஜீவ ரத்தம் கொண்டு மாற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். இந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகின்றார். இந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு.